அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஸ்ரீராம் அவர்கள் கால் பண்ணி இன்னைக்கு வரணும்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு இங்கே வந்து என்ன சொல்றது என்ன பேசுறதுன்னு தெரியல, பெரியவர்கள்லாம் இருக்காங்க. இது வரைக்கும் சொல்லாத எதையும் நான் புதுசாக சொல்ல போறதில்ல. அவர் ஒரு பெரிய கடல் மாதிரியானவர். மிகவும் எப்படி சொல்றது, நிறைய பேருடைய பிலீஃப்க்கு அகேன்ஸ்டா அவர் மிகவும் தன்னடக்கமானவர். அது நிறைய பேருக்கு தெரியல. அவர் வந்து இல்லை, இது ஏன் சொல்றேன்னா, நாங்க ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வெஸ்டர்ன் மியூசிக் பீஸ் பத்தி ஒரு பேசிட்டு இருந்தோம். அப்போ அவர் வந்து அதெல்லாம் பெரிய ஒர்க் அப்படி சொல்லியிருந்தார். நான் வந்து உங்களால் முடியாததெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா, அவர் சொன்னார், இல்லை இல்லை, நமக்கு நம்மளுடைய உயரம் தெரியணும், எனக்கு என்னோட ஹைட்டு தெரியும் அப்படின்னு சொன்னார். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. நான் இந்த வரும்போது கூட யோசிச்சது என்னெல்லாம் சொல்லலான்ட்டு, பட் நிறைய இருக்கு அவரை பத்தி சொல்றதுக்கு. வெற்றி சொன்னது மாதிரி தான், நான் ரொம்ப தயங்கி தான் அவர்கிட்ட ஒர்க் பண்ண போனேன். அவர் வந்து ஏன் இவ்வளவு தயங்குறீங்க? இல்லை, ஜென்ரலாகவே நாங்கள் பிறந்ததுலேருந்து மியூசிக் கேட்டு வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொன்னாரு, இங்க வந்தீங்கன்னா நீங்க டைரக்டர், ஒரு டைரக்டர் என்ன கேட்கிறாரோ அதை கொடுக்கறதா என்னுடைய ஒர்க்கு, அதனால நீங்க என்ன வேணாலும் கேளுங்கன்னாரு. அது உண்மை. நான் இங்க வந்தது இந்த படத்துக்கு வாழ்த்துறதை காட்டிலும் அதிகமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கலாம் தான் நான் வந்தேன். அருள் கூர்ந்து எல்லோரும் அவரோட ஒரு தடவை வேலை செய்து பாருங்கள். இது அவருக்கு இல்ல, இது இயக்குநர்களுக்கு ஒரு பெரிய அனுபவமா இருக்கும். ஏன்னா இப்படி ஒரு டெக்னீஷியன் வந்து இருந்தாருன்னு நாளைக்கு யாருக்கிட்ட சொன்னா நம்ப கூட மாட்டாங்க. உங்களுக்கு அவரோட ஒர்க் பண்ணி பார்த்தா தான் அந்த அனுபவம் புரியும். எனக்கு அந்த அனுபவம் கிடைச்சதுனால சொல்றேன். அப்புறம் வரும்போது நிறைய யோசிச்சுட்டு பெரிய பெரிய ஆசைகளோடு வாங்க. ஏன்னா அவர் ஒரு வனதேவதை மாதிரி எதை கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு. நாம பெருசா கேட்டா அவர் பெருசா கொடுப்பார். அதனால அனைவரும் வந்து அவரோட ஒர்க் பண்ணணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இளைஞர்கள், அப்புறமா ஏற்கனவே அவரோட ஒர்க் பண்ணவங்க அத்தனை பேரும் அவரோட திருப்பி ஒர்க் பண்ணணும்னு நான் ரொம்ப விரும்புறேன். அவ்வளவுதான். மற்றபடி இந்த படம் நல்லா வரும்னு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவருடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு. நான் அவருடைய ஒர்க் பண்ணும்போது அதிக நாள் ஒர்க் பண்ணதானா தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மாசம் தினம் போய் அவரோட உட்காந்துக்குவேன். 10-10 நிமிஷம் தான் ஒர்க் பண்ணுவோம். பட் நிறைய கதைகள் கேட்டிருக்கேன் அவர்கிட்ட. ஸோ அந்த கதைகள்ல நிறைய விஷயங்களை அருண் படமா எடுப்பார்னு நினைக்கிறேன். இந்த படம் எப்படி எடுப்பாங்கன்னு நான் ரொம்ப தயங்கி இருக்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நான் நினைச்ச பொழுது, இந்த மலைப்பெல்லாம் இல்லாம இந்த மாதிரி தயக்கங்களை பத்தி எல்லாம் பெருசா கவலைப்படாத ஒரு டைரக்டர் இருக்காரு. அதனால அவர் அருண் அதை பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். அப்புறம் எந்த பாத்திரத்தை கொடுத்தாலும் சிறப்பாக செய்யக்கூடிய நடிகர் இருக்கிறார். அவர் அதை சிறப்பாக செய்வார்னு நினைக்கிறேன். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.